ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, ஆஹ் நம்ம சவுதியில் வந்துட்டு என்ன டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அது எப்படி ஆஹ் எப்படி அதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இருந்தாலும் இப்போ வந்துட்டு ஒரு கான்ஃபரன்ஸ் போயிட்டு வந்தோம். நைட்டு தான் இங்கே கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. ஜாம் ஜூம் கம்பெனியில் இருந்துட்டு மைண்டு நம்மளுக்கு ப்ராடக்ட் எல்லாம் ஹாஸ்பிட்டலில் ப்ரொவைட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இன்ஃபியூஷன் பம்பாக இருக்கட்டும், இல்லை ஓடி டேபிளாக இருக்கட்டும், ஆஹ் நிறைய நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நம்ம மெயின் இருந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அந்த கான்ஃபரன்ஸ் முடிச்சுட்டு அப்படியே போகும்போது உங்களுக்கு அப்படியே டிரான்ஸ்போர்ட்டை பற்றி சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காரில் போயிட்டு ஃப்ரண்ட் வியூவில் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதுலேயே வந்துட்டு உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளைட்டு. ஸோ ஏர்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சவுதியில் ரொம்ப நிறையா இருக்குது. ஸோ ஏர்போர்ட் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்குது, ஸ்மால் சிட்டி எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸோ டோட்டலாக உங்களுக்கு ஏர்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி சிக்ஸ் ஏர்போர்ட் இருக்குங்க. அதாவது இருபத்தி ஆறு ஏர்போர்ட் இருக்குது. அதில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு இருக்குது. ஸோ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு இப்போ நான் தமாமில் இருக்கேன். தமாமில் இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். தமாமு, அதுக்கப்புறம் சவுதியோட ஹெட் ஆஃப் the city அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரியாது, ரியாதில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜெத்தா, மெக்கா, மதினா, அப்புறம் அல்பஹா, அது போக அல்தாயிஃபு, ஹைலு. ஸோ இந்த மாதிரி நிறையா பிளேஸில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு பதினாலு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. ஸோ அது போக மொத்தமாக டுவெண்ட்டி சிக்ஸ் ஏர்போர்ட்னு சொன்னால் பார்த்தீங்களா, டொமஸ்டிக் ஏர்போர்ட்டு, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு எல்லாம் சேர்த்து தான். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சவுதியில் இருக்கிறவங்க வந்துட்டு ஒரு டிரான்ஸ்போர்ட்டுன்னு சூஸ் பண்ணும்போது ஏர்போர்ட்டும் ரொம்ப மெஜாரிட்டியாக யூஸ் பண்ணுவாங்க ஃப்ளைட்டை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு one fifty to six hundred seven hundred ரியால்லே வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ லாங் சிட்டி வேணாலும் நீங்கள் போயிட்டு வந்துடலாம். ட்ராவல் டைமும் கம்மி. ஏன்னா இப்போ ஒரு சிட்டிலேருந்து இன்னொரு சிட்டிக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ ரொம்ப மினிமம் பார்த்தீங்கன்னா கூட ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ், லாங் டிஸ்டன்ஸாக இருக்கும்போது உங்களுக்கு ஃப்ளைட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சார்ஜஸும் ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால மோஸ்ட் ஆஃப் the அதை வந்து ஏர்போர்ட் யூஸ் பண்ணுவாங்க ஃப்ளைட்டை. ஸோ அது போக வந்துட்டு உங்களுக்கு ட்ரெயின் சிஸ்டம்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ட்ரெயின் சிஸ்டம் வந்து ரொம்ப கம்மிங்க. ஏன்னா லாங் டிஸ்டன்ஸு அவங்களுக்கு வந்து இப்போ மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் புல்லட் ட்ரெயின் அவைலபிள். அது வந்து மெக்கா ரீஜன் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு ரீஜன் தான் அது. மெதினாவுக்கு வரைக்கும் ஒரு ஒரே ஒரு புல்லட் ட்ரெயின் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்துட்டு தமாம் டு ரியாதுக்கு ஒரு ட்ரெயின் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரெயின் ஆப்ஷனுங்கிறது கம்மி தான். ஸோ அதில் வந்து நான் இன்னும் ட்ராவல் பண்ணதில்லை. மேபி ஃபியூச்சரில் ட்ராவல் பண்ணால் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க பஸ்ஸு பஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுன்னு நீங்கள் பார்க்கும்போது அதிகமாக மேஜராக எதுவுமே இல்லைங்க. இப்போ லாஸ்ட் ஒன் இயராக தான் வந்துட்டு பப்ளிக் ரியாசிட்டி பஸ் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தாங்க. ஸோ அந்த இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பஸ்ஸு ரொம்பவே நல்லா இருக்கு, ரொம்ப க்ளீன் அண்ட் ஹெல்த் ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ இப்போ தமாம்லேயும் இருக்குன்னு நான் பஸ்ஸு பார்த்தேன். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபோர் ரியால்லே வந்துட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக தான் டைம் கொடுக்குறாங்க. ஸோ அதில் வந்துட்டு ஃபுல் இது நீங்கள் ஒரே ஒரு முறை டிக்கெட் எடுத்தீங்கன்னா போதும், அது ஃபுல்லாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸோட உள்ள எல்லாம் பார்க்குறீங்க. ஸோ இது ஒன்று ஃபோட்டோ கிடச்சிது, நான் அதை அப்டேட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதுக்கு எப்படி டிக்கெட் எடுக்கிறது அப்படின்னா ஆன்லைன் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் பஸ்ஸில் வந்து ஏடிஎம் கார்டு வச்சுருந்தீங்கன்னா ஒய்ஃபை அக்செப்ட் பண்ணுற ஏடிஎம் கார்டை அந்த ஏடிஎம் கார்டை வச்சு நீங்கள் ஃபோர் ரியாலுக்கு நீங்கள் டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டாலும் அது ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வேலிடிட்டி, அதுக்குள்ளே நீங்கள் எத்தனை முறை வேணாலும் ஏறி இறங்கி நீங்கள் எல்லா சிட்டியும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த வேலிடிட்டி முடிஞ்ச உடனே திரும்ப இன்னொரு வாட்டி நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனு. இந்த ஸ்க்ரீனில் வந்து எந்த லொக்கேஷன் வந்திருக்கீங்க, என்ன இது எல்லாமே உங்களுக்கு அப்டேஷன் வரும். ஸோ இதான் வியூ, ஃப்ரண்ட் வியூ எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதனோட என்ட்ரன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஒரு என்ட்ரி போர்ஷன், ரெண்டு வந்து எக்ஸிட் போர்ஷன் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபேமிலியோட நீங்கள் ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ ப்ரைவேட் பஸ்ஸும் நிறையா இருக்குது. ப்ரைவேட் பஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நார்மலாக அந்த கம்பெனி சைடு மட்டும்தான் உங்களுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப்பு அந்த அதுக்காக யூஸ் பண்ணுறது தான் ப்ரைவேட் பஸ்ஸு. நெக்ஸ்ட் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேயே சாப்ட்கோன்னு இருக்குது. சாப்ட்கோன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு ஸ்டார்டிங்லேருந்து இருக்கிற ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு. ஸோ அது வந்து உங்களுக்கு சிட்டி டு சிட்டி மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிள். இன்டர் சிட்டியில் யூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி ரியா சிட்டின்னு இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது சாப்ட்கோன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா லாங் ட்ரிப்புக்கு வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே இருக்குது. ஸோ அதாவது எவ்வளோ லாங் டிஸ்டன்ஸாக இருந்தாலும் Riyadh to Dammam, Dammam to Mecca, Medina, so இந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சாப்ட்கோன்ற பஸ் வந்து உங்களுக்கு அவைலபிள். ஸோ இதுதான் வந்து பஸ்ஸோட இது. நெக்ஸ்ட்டு காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மெஜாரிட்டியாக யூஸ் பண்ணுறது இங்கே காரு தாங்க. ஸோ எந்த ஒரு வீட்லேயுமே உங்களுக்கு காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு ரெண்டு காரு இல்லை மூணு காரு எல்லாமே ஹை எண்ட் வேரியேஷனாக மேக்ஸிமம் இருக்கும். ஸோ அது மாதிரி இவங்களுக்கு காரு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. ஸோ எந்த ஒரு டிஸ்டன்ஸ் போகணுன்னாலும் காரை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் கார் வந்து பர்சனலாக கார் வச்சுருக்கவங்களும் இருக்காங்க. ஸோ அது போக வந்துட்டு உங்களுக்கு ரெண்ட்டு காரும் உங்களுக்கு அவைலபிள் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரெண்டு காராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து டாக்ஸின்னு சொல்லி ஒன்று அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு டாக்ஸி பாருங்கள், டாக்ஸின்னு சொல்லி அவைலபிளாக இருக்குது. அந்த டாக்ஸிக்கு வந்து சார்ஜஸ் வந்து உங்களுக்கு டென் ரியால், ஃபிஃப்டீன் ரியால், அதாவது கிலோமீட்டரை பொறுத்து உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸ் வரும். மேக்ஸிமம் வந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் டூ கிலோமீட்டர்ஸ்னால் உங்களுக்கு டென் டு ஃபிஃப்டீன் ரியால் அந்த மாதிரி சார்ஜஸ் வரும். ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் வந்து ப்ரைவேட்டு டாக்ஸிஸும் நிறையா இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம இந்தியா டிரைவர்ஸ் நிறையா இருக்காங்க, பாகிஸ்தான் டிரைவர்ஸ் இருப்பாங்க, தமிழ் டிரைவர்ஸ், கேரளா டிரைவர்ஸ், நிறைய டிரைவர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க இப்போ ந- நான் நம்ம எந்தெந்த கண்ட்ரிலேருந்து வந்திருக்கோமோ, ஸோ நம்ம அவங்கள டைப் வச்சுட்டு நம்ம கண்ட்ரி உள்ளவங்கள தான் கூப்பிடுவோம் மெஜாரிட்டியாக. இப்போ நான் வந்து கேரளா டிரைவர்ஸ் இருந்தானாக்கா அவங்கள்ட்ட நம்மளுக்கு கொஞ்சம் கம்யூனிகேஷன் தெரியுங்கிறதுனால கொஞ்சம் டீட்டெயில்ஸும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ம், நம்ம கூப்பிட்டு போகிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ப்ரைஸும் வந்துட்டு நம்மளுக்கு ரீசனபிளான ப்ரைஸ் கொடுப்பாங்க. ஆஹ் இது வந்து ப்ரைவேட்டு டாக்ஸி அப்படிங்கிறதுனால ஸோ அவங்க வந்து ஆஹ் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸும் நம்ம சொல்ல முடியாது. ஸோ மினிமம் ஒரு டூ, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு ஒன் கிலோமீட்டர்லேருந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகும்போது உங்களுக்கு fifteen to thirty riyal charges வரும். ஆஹ் அது போக வந்துட்டு கொஞ்சம் லாங் ட்ரிப் போகணுன்னாலும் அதுக்கேற்றப்பல உங்களுக்கு சார்ஜஸ் வந்து ஆஹ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து கார்ஸு. மெஜாரிட்டி டிரான்ஸ்போர்ட்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நடந்து போகிறது நடந்து போகிறது நடந்து போகிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே எல்லாமே வந்து காரோட ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு கிராஸ் பண்ணுற அந்த ஆப்ஷன் கிடையாது. ஆஹ் நம்ம ஊரில் ஜாலியாக போகிற மாதிரிலாம் நீங்கள் ரோட்டில் போக முடியாது. டிரான்ஸ்போர்ட் வந்து ஸ்பீடுன்னு கொஞ்சம் கவுண்ட் பண்ணுவாங்க. ஸ்பீடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் தான் நான் இது வரைக்கும் பார்த்தது. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்பீடு வந்து போவாங்க. நார்மலான உங்களுக்கு வீட்டு வெளியில் ரோடு ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு மட்டும்தான், ஹவுஸ் ஸ்ட்ரீட்டில் மட்டும்தான் வந்து உங்களுக்கு மினிமமான ஸ்பீடில் போய் நான் பார்த்துருக்கேன். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல மேக்ஸிமம் ஸ்பீடில் தான் போவாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த மாதிரி ரோடு கிராஸ் பண்ணுறது, நடக்கிறது, ஆஹ் அந்த மாதிரி. ஈவன் தோ வந்துட்டு உங்களுக்கு பகலெல்லாம் வெயில் டைமுங்கிறனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கார் ஆப்ஷன் தான் பெஸ்ட்டு. ஸோ அதனால் நடந்து போகிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கணும் அப்படின்னாக்க மெஜாரிட்டியாக இங்கே யூஸ் பண்ணுறது அதுதாங்க. ஏர்போர்ட் யூஸ் பண்ணுவாங்க, கார் யூஸ் பண்ணுவாங்க. பஸ்ஸு வந்து இப்போ ரியாத் சிட்டின்ற பஸ்ஸு வந்து இப்போ லாஸ்ட் ஒன் இயராக தான் அவங்க வந்து பிளான் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிட்டிலையும் மேக்ஸிமம் ரெண்டு பஸ்ஸு, மூணு பஸ்ஸு அந்த மாதிரி தான் பார்க்க முடியுது. மேபி ஃபியூச்சரில் இன்னும் அதிகமாக வரலாம். யூசேஜும் வந்து இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் ஒன் இயரில் வந்து ஆஹ் உங்களுக்கு புதுசாக விட்டுருந்தா கூட இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதை யூசேஜ் வந்து அதிகமாகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பஸ்ஸு வந்துட்டு மேக்ஸிமம் ரோல் இங்கே கிடைக்கும். ஒரு இன்கம் சோர்ஸாகவும் அதை வந்து அவங்க பிளான் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து அது ஃபியூச்சரில் பஸ்ஸுன்ற சிஸ்டம் வந்துட்டு கொஞ்சம் ஹையாக இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். ஸோ இப்படி தாங்க ஃபஸ்ட்டு ஏர்போர்ட்டு, அதுக்கப்புறம் ட்ரெயின் ஆப்ஷன் வந்து ரொம்ப கம்மி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ஸு. இப்போ நம்மளுக்கு இப்போ நர்ஸாக வந்திருக்கோம். ஸோ நம்ம இங்கே ஒர்க்கு வரோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, உங்களுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் சைடு வந்தாலும் சரி, இல்லை கம்பெனி சைடு வந்தாலும் சரி, இல்லை எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, அவங்க கம்பெனிலே வந்துட்டு உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வந்து ஃப்ரீ, அக்காமடேஷன் டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீன்னு தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதேமாரி உங்களுக்கு வந்து இப்போ மெஜாரிட்டியாக ஒரு அஹ், பெரிய ஒரு இதில் இருக்கீங்க, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஹாஸ்டல் ஹாஸ்டலில் இந்த அக்காமடேஷன் வந்து பெரிய அக்காமடேஷன் ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் தங்கியிருக்கீங்க, ஒரு நூறு பேர் இரநூறு பேர் தங்கியிருக்கீங்கனாக்க அங்கேருந்து உங்களுக்கு வந்து சொந்தமான பஸ்ஸு வந்து உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த பஸ்ஸில் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி இல்லை தேர்ட்டி மெம்பர்ஸ் வந்துட்டு நீங்கள் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து மார்னிங் ஒரு ஷிஃப்ட்டு, ஈவினிங் ஒரு ஷிஃப்ட்டு, அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு டியூட்டி கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போகிறது மாதிரி உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களே டிரான்ஸ்போர்ட் அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து ப்ரைவேட் பஸ்ஸு, அது கம்பெனி இதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு அக்கம் டிரான்ஸ்போர்ட் வந்து அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. மற்றபடி சில இடத்துல வந்துட்டு நீங்கள் பர்சனலாக ஸ்டே பண்ணியிருக்கீங்க, அங்கே வந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கொடுக்குறாங்கன்னா ஒரு கேப் சிஸ்டம் மாதிரி இருக்கும். ஸோ அதாவது நம்ம ஊரில் இருக்குது பார்த்தீங்களா டாக்ஸி கேப்ஸ் எல்லாம் நிறையா வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு ஃபைவ் மெம்பர்ஸு ஃபோர் மெம்பர்ஸ் வந்து பிக்கப் பண்ணிட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி ஆப்ஷனும் அவங்க பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வந்து வந்துடும். ஸோ மேக்ஸிமம் வந்து காரு தான் ரொம்ப மேஜர் ரோல். இங்கே வந்து காருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்மால் எண்ட் வேரியேஷன்ல இருந்து ஹை எண்ட் வேரியேஷன் வரைக்கும் எல்லாருமே கார் யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து இங்கே வந்து ஃபீமேல்ஸும் சரி, ஜென்ஸும் சரி, சின்ன பசங்களும் சரி, எல்லாருக்குமே வந்து காருன்ற டிரைவிங் வந்து ரொம்ப அவங்க எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். ஸோ அதனால் கார் டிரைவிங் பண்ணுறது அது உங்க அவங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ இதுதாங்க இதுதான் வந்து நம்ம சவுதியில் பார்த்த ஒரு மெஜாரிட்டியான டிரான்ஸ்போர்ட்டு. ஸோ உங்களுக்கு ஏர்போர்ட்டுன்னு பார்த்துருந்தீங்கன்னாக்கா எந்த ஏர்போர்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அடுத்து எந்த ஏர்போர்ட்டில் வந்து உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருந்துச்சு, அந்த மாதிரி ரிலே ரிலேட்டடான ஏதாவது தகவல் இருந்ததுன்னா கமெண்டில் போடுங்க. நானும் அதை பற்றி எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கிறேன். ஸோ ட்ரெயினுன்ற நாலேஜ் எனக்கு அதிகமாக கிடைக்கல. ஸோ அதை பற்றி இன்னும் உங்களுக்கு ஏதாவது இருந்தாலும் நீங்கள் எனக்கு அப்டேட் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம வீடியோ வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு வியூவை காமிச்சு புதுசாக நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஸோ அதனால் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம வந்து நர்சஸாக இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் சவுதியில். ஸோ நர்சஸ் ரிலேட்டடான என்ன தகவல் வேணாலும் கமெண்டில் போடுங்க. நான் அதை ரிலேட்டடான உங்களுக்கான த வீடியோவை நான் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? Okay, thank you, bye bye, be safe and safe drive. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. ஃபேமிலிக்கு அடிக்கடி கால் பண்ணுங்கள், பேசுங்க. ஸோ ஃபேமிலியை விட்டுட்டு ஃபாரின் நம்ம காசுக்காக வந்திருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ நம்ம இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு சீக்கிரமாக நம்ம ஊருக்கு போயிட்டு ஜாலியாக இருப்போம். ஓகேங்களா? ஓகே, பாய் பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கனாக்கா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடான டாபிக் என்ன இருக்கோ அதை நீங்கள் சொல்லுங்கள், நான் அது ரிலேட்டடான வீடியோ போடலாம். Okay, bye bye.